இன்றைய நற்செய்தி மத்தேயு எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 24, இறை வார்த்தைகள் 42 முதல் 51 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரிடம் கூறியது: விழிப்பாயிருங்கள், ஏனெனில் உங்கள் ஆண்டவர் எந்த நாளில் வருவார் என உங்களுக்கு தெரியாது. இரவில் எந்த காவல் வேளையில் திருடன் வருவான் என்று வீட்டு உரிமையாளருக்கு தெரிந்திருந்தால் அவர் விழித்திருந்து தம் வீட்டில் கன்னமிட விடமாட்டார் என்பதை அறிவீர்கள். எனவே நீங்களும் ஆயத்தமாயிருங்கள், ஏனெனில் நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். தம் வீட்டு வேலையாள்களுக்கு வேளா வேளை உணவு பரிமாற தலைவர் அமர்த்திய நம்பிக்கைக்கு உரியவரும் அறிவாளியுமான பணியாளர் யார்? தலைவர் வந்து பார்க்கும்போது தம் பணியை செய்து கொண்டிருப்பவரே அப்பணியாளர். அவர் பேர் பெற்றவர். அவரை தம் உடைமைகளுக்கெல்லாம் அதிகாரியாக அவர் அமர்த்துவார் என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். அப்பணியாள் பொல்லாதவனாயிருந்தால் தன் தலைவர் வர காலம் தாழ்த்துவார் என தம் உள்ளத்தில் சொல்லிக்கொண்டு தன் உடன் பணியாளரை அடிக்கவும் குடிகாரருடன் உண்ணவும் குடிக்கவும் தொடங்குவான். அப்பணியாள் எதிர்பாராத நாளில் அறியாத நேரத்தில் அவனுடைய தலைவர் வருவார். அவர் அவனை கண்டதுண்டமாய் வெட்டி வெளிவேடக்காரருக்கு உரிய இடத்திற்கு தள்ளுவார். அங்கே அழுகையும் அங்கலாய்ப்பும் இருக்கும். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இன்றைய நாளிலே நம் ஆண்டவர் இயேசு சொல்லுகிறார், ஆயத்தமாயிருங்கள், நீங்கள் நினையாத நேரத்தில் மானிட மகன் வருவார். கடவுளின் இரண்டாம் வருகையை இந்த வசனம் குறிக்கிறது. நாம் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை திருப்பலியிலும் நாம் நம்பிக்கையை அறிக்கையிடுகிறோம். சிலுவையிலே போஞ்சு பிலாத்துவின் அதிகாரத்தில் பாடுபட்டார், இறந்தார், அடக்கம் செய்யப்பட்டார், மூன்றாம் நாளிலே உயிர்த்தெழுந்தார். அவர் மீண்டும் வருவார் என்று நாம் காத்து கொண்டிருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, ஆண்டவருடைய அவர் கொடுத்த இந்த வாழ்க்கையிலே நாம் அவருடைய வார்த்தையின்படி வாழ அழைக்கப்படுகிறோம். விண்ணகத்தை நோக்கி நாம் பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். திருப்பயணிகளாக பயணம் செய்து கொண்டிருக்கிறோம். அந்த விண்ணக வாழ்க்கைக்கு கடவுளை இந்த இறுதி தீர்ப்பின் பொழுது எதிர்கொள்வதற்கு நாம் ஆயத்தமாயிருக்க வேண்டும். ஒவ்வொரு திருப்பலியிலும் ஆண்டவரே இரக்கமாயிரும், எங்களுடைய சொல்லாலும் செயலாலும் சிந்தனையாலும் நாங்கள் பாவம் செய்திருக்கிறோம் என்றெல்லாம் சொல்லி நாம் மன்னிப்பு கேட்கிறோம். அதே போல ஒப்புரவு அருள் சாதனத்தின் வழியாக குருவானவரிடத்திலே நம்முடைய பாவங்களை எல்லாம் அறிக்கையிட்டு மன்னிப்பு கேட்கிறோம். இப்படியாக நாம் பாவத்திலிருந்து கழுவப்பட்டவர்களாக நம்மை தூய்மைப்படுத்தி கொள்ளுகிறோம். திருமுழுக்கின் பொழுது நம்முடைய ஜென்ம பாவம் கழுவப்பட்டது. நாம் கடவுளுடைய மகனாய் மகளாய் மறுபடியும் பிறந்தோம். ஒப்புரவு அருள் சாதனத்தின் வழியாக நம்முடைய பாவங்கள் கழுவப்படுகின்றன. திருப்பலியின் வழியாக நாம் மன்னிப்பு பெறுகிறோம். இப்படியாய் ஆண்டவர் நம்முடைய தவறுகளையெல்லாம் மன்னித்து நம்மை ஏற்றுக்கொண்டே இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நம்மை நாம் ஆயத்தம் செய்ய வேண்டும், தயார் செய்ய வேண்டும், கடவுளுடைய வார்த்தைக்கு ஏற்ப வாழ வேண்டும். இதோ இந்த நாளிலே நாம் யாரையாவது நம்முடைய சொல்லால் செயலால் காயப்படுத்தி இருக்கலாம். உதவி செய்வதற்கான வாய்ப்புகள் கிடைத்தும் நாம் செய்ய தவறியிருக்கலாம். இன்னுமாக நீதிக்கு குரல் கொடுக்க வேண்டிய நேரத்திலே கண்டும் காணாமலும் அமைதியாக நாம் கடந்து சென்றிருக்கலாம். இப்படியாக ஏதோ ஒரு நிலையிலே நாம் தவறு செய்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை நாம் கவனிக்காமல் இருந்திருக்கலாம். நம்முடைய பெற்றோரை நாம் மதிக்காமல் இருந்திருக்கலாம். நோயாளர்களுக்கு உதவி செய்யாமல் இருந்திருக்கலாம். இதோ இந்த நாளிலே நம்மையே நாம் ஆயத்தம் செய்வோம், தயார் செய்வோம். நம்முடைய தவறுகளிலிருந்து நம்மை திருத்தி கொள்வோம். ஒவ்வொரு நாளும் நாம் இரவு தூங்குவதற்கு முன்பாக ஆன்ம சோதனை செய்ய வேண்டும். இன்று நான் சரியான நேரத்தில் எழுந்தேனா? இன்று நான் சரியான வார்த்தைகளை பேசினேனா? நான் சந்தித்த நபர்களிடத்திலே நான் எப்படி நடந்து கொண்டேன்? எனக்கு கொடுக்கப்பட்ட வேலைகளை நான் சரியாக செய்தேனா?
ஆண்டவருடைய வார்த்தையை வாசித்தேனா, அதன்படி வாழ்ந்தேனா என்று ஒவ்வொரு கேள்வியாக கேட்டு நம்மையே நாம் சோதித்து பார்த்து நாம் தவறு செய்திருந்தால் அதை திருத்தி கொள்ள முடிவெடுக்க வேண்டும். நல்லது செய்திருந்தால் ஆண்டவரே உமக்கு நன்றி, இந்த வாய்ப்பை கொடுத்ததற்காய் நன்றி என்று சொல்லி ஒவ்வொரு நாளும் நாம் ஆன்ம சோதனை செய்கிறோம் என்று சொன்னால் நாம் ஆயத்தமாகி கொண்டிருக்கிறோம் என்று அர்த்தம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று இந்த சமூகத்திலே பல பிரச்சனைகளுக்கு காரணம் இறை நம்பிக்கை இல்லாதது. கடவுள் மேல் நம்பிக்கை இல்லாத ஒரு ஆன்மீக பற்று இல்லாத நிலையில்தான் பல தவறுகள் இன்று நடக்கின்றன. கடவுள் இந்த உலகத்தை எல்லா உயிர்களுக்குமாக உண்டாக்கினார், நமக்காக மட்டுமல்ல, எல்லா உயிர்களுக்கும் பொதுவானதுதான் இந்த பூமி. அந்த பூமியை நாம் அன்பு செய்கிறோமா? மற்ற உயிர்களை எப்படி பார்க்கிறோம்? நாம் நன்றாக இருந்தால் போதும் என்று சுயநலத்தில் தானே பல நேரங்களிலே இருக்கிறோம். பின்பு எப்படி நம்மையே நாம் ஆயத்தமாக்கி கொள்வது? இயற்கை கடவுள் கொடுத்த அரும்பெரும் கொடை, இன்று அதை வசதி உள்ளவர்கள், அரசியல் தலைவர்கள் சுரண்டி கொண்டிருக்கிறார்கள், சீரழித்து கொண்டிருக்கின்றார்கள். நாம் கண்டுகொள்ளாமல் இருக்கிறோம். என் அன்பு சகோதர சகோதரிகளே, கடவுள் இந்த எல்லா காரியத்திற்கும் நம்மிடத்திலும் கணக்கு கேட்பார். நம்மால் இயன்றதை செய்வோம். இயற்கைக்கு எது உகந்ததோ அதை செய்வோம், ஆயத்தமாக்கி கொள்ளுவோம். கடவுளுக்கு உகந்த பிள்ளைகளாக நாம் இருக்க ஆண்டவருடைய அருளை தொடர்ந்து நாடுவோம். இயேசுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. ஆயத்தமாயிருங்கள் என்று சொன்ன ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த நாளிலும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும். இயேசு ஆண்டவரே, எங்கள் மத்தியில் தங்கி எங்களை வழிநடத்துவீராக. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்திலே ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. இயேசு ஆண்டவரே, விண்ணகத்தை நோக்கி எங்கள் பயணத்திலே இதோ நாங்கள் உமக்கு உகந்த பிள்ளைகளாய், பாவம் தவிர்த்து உமக்கு உகந்த பிள்ளைகளாய், அன்பு நிறைந்தவர்களாய் வாழ இந்த நாளிலே எங்களையே நாங்கள் ஆயத்தமாக்கி கொள்ள தேவையான அருள் ஆசீர்வாதங்களை எல்லாம் தாரும். தூய ஆவியானவரே, எங்கள் மத்தியில் பிரசன்னமாய் வாரும். நாங்கள் எதை எப்படி செய்ய வேண்டும் என்று எங்களுக்கு கற்றுக் கொடுத்து வழி நடத்துவீராக. இதோ இந்த நாளிலும் இல்லங்களிலும் மருத்துவமனைகளிலும் சிகிச்சை பெற்று கொண்டிருக்கக்கூடிய நோயாளர்கள், விபத்துகளினால் பாதிக்கப்பட்டவர்கள் ஒவ்வொருவரையும் இயேசு ஆண்டவரே உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே அவர்களை தொட்டு நோய்களிலிருந்து முழுமையான உடல் உள்ள நலனை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட ஒவ்வொரு குடும்பத்திலும் ஆண்டவரே இயேசுடைய அருள் ஆசீர்வாதம் தங்கி இருக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறேன். குடும்பங்களில் சமாதானமும் பொருளாதார நலன்களும் ஒற்றுமையும் நிரம்ப கிடைப்பதாக. இதோ படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் பாதுகாப்போடு இருக்கும்படியாகவும் கல்வியில் ஒழுக்கத்தில் சிறந்து வளரும்படியாகவும் நீர் ஆசீர்வதியும். வீட்டில் உள்ள முதியோர்கள், நோயாளர்கள் ஒவ்வொருவரையும் ஆண்டவரே நீர் தேற்றுவீராக. நீரே அவர்களுக்கு உடனிருந்து அவர்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. இதோ இந்த நாளிலும் எங்களுடைய பயணங்களில் உம்முடைய வான தூதர்களின் பாதுகாப்பு எங்களுக்கு வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, நீரே எங்களை ஆசீர்வதிப்பீர், நீரே எங்களை வழிநடத்துவீர் என்ற நம்பிக்கையோடு ஜெபிக்கிறோம். இதோ குடிபோதை அடிமைத்தனங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உடைய பிள்ளைகளுக்கு விடுதலையை தாரும் ஆண்டவரே. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் காத்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகளுடைய நம்பிக்கை வீண் போகாதபடியாக நீரே அவர்களை ஆசீர்வதியும். இதோ அந்த பிள்ளைகளெல்லாம் உமக்கு நன்றி சொல்லவும் உமக்கு சாட்சி சொல்லவும் இந்த நாளிலே நீர் அவர்களை உயர்த்துவீராக. எங்கள் மீட்பராகிய இயேசு கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.